Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். புதன்கிழமை, மாசி மாதம் 18ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, தந்தையின் உறவிலே வளருங்கள். இன்றைய தியான வசனம் யோவான் 17ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். ஒன்றான மெய்த்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். தியானம். ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவனுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள். நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் சோஸ்திரங்களையும் பண்ண வேண்டும். சகோதரரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அவனவன் தனக்கானவைகளை அல்ல, பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக. இப்படியாக ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமப்பது, யாவருக்காகவும் வேண்டுதல் செய்வது, மற்றவர்களுக்காக பரிந்து பேசி ஜெபிப்பது போன்ற குணாதிசயங்கள் விசுவாசிகளின் அடிப்படை பண்புகளாக இருக்க வேண்டும். அதே நேரத்திலே மற்றவர்கள் எப்பொழுதும் எங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்காமல் நாமும் மற்றவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். ஜெப வாழ்க்கையிலே வளர வேண்டும். குழந்தைகளைப் போல நாம் தேவனுடைய ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் எப்போதும் குழந்தைத்தனம் உள்ளவர்களாக இருக்கக்கூடாது. பிதாவாகிய தேவனை அறிகிற அறிவிலே வளர வேண்டும். ஒரு தகப்பனோடுள்ள உறவிலே எப்படி ஒரு பிள்ளை வளர்கிறது போல நாமும் அந்த உறவிலே வளர வேண்டும். ஏன் ஒரு பிள்ளையானவன் தன் தகப்பனிடத்திலே கேட்பதற்கு பேசுவதற்கு தயங்க வேண்டும்? ஒரே மத்தியஸ்தராகிய அவருடைய குமாரனாகிய இயேசு வழியாக நாம் ஒப்புரவாக்கப்பட்டிருக்கின்றோம். எனவே வேறு மத்தியஸ்தர்களை நாம் ஏற்படுத்தக்கூடாது. பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து இந்த பூமியை விட்டு கடந்து சென்ற பரிசுத்தவான்களிடம் வேண்டுதல் செய்யக்கூடாது. தேவ ஊழியராகிய பவுல் பிலிப்பு சபையோரை நேரில் கண்டு அவர்களை திடப்படுத்த விருப்பம் உள்ளவராக இருந்தார். எனினும் நான் வந்து உங்களை கண்டாலும் நான் வராமல் இருந்தாலும் நீங்கள் ஒரே ஆவியிலே உறுதியாய் நின்று ஒரே ஆத்துமாவினாலே சுவிசேஷத்தின் விசுவாசத்திற்காக கூட போராடி எதிர்க்கிறவர்களால் ஒன்றிலும் மருளாதிருக்கிறீர்கள் என்று உங்களை குறித்து நான் கேள்விப்படும்படி எவ்விதத்திலும் நீங்கள் கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு பாத்திரராக மாத்திரம் நடந்து கொள்ளுங்கள் என்று அறிவுரை கூறியிருக்கின்றார். ஜெபம் செய்வோம். எங்களை பலப்படுத்துகிற தேவனே, இந்த உலகத்தினால் உண்டாகும் அழுத்தங்களினால் நான் மருளாமல் இருந்து பெற்றுக்கொண்ட சுவிசேஷத்திற்கு பாத்திரராய் நடக்கும்படி எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம்.